வணக்கம், இது bhavani amma samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மணக்க மணக்க மண் சட்டியில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/2 கிலோ கோலா மீன் வாங்கியிருக்கேன். இது நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டும் ஒரு 1/4 கப்பு சின்ன வெங்காயமும் எடுத்துருக்கேன். இதை வந்து இந்த இடி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் இடி உரலில் இடித்து வச்சிட்டோம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிதான் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போடலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூனு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம். வெந்தயமும் சீரகமும் நல்லா செவுக்கிற அளவுக்கு வதக்கணும். கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம தட்டி வச்சுக்கிற பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வெங்காயம் தட்டி வச்சுக்கல சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். தீ வந்து மிதமான தீயிலே இருக்கணும். தீ வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாது. இந்த மண் சட்டிக்கு ஃபுல்லாக இருக்கக்கூடாது, மிதமான தீ தான் இருக்கணும். அதாவது இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதுமாதிரி சின்ன சைஸு தக்காளி 2. இதை வந்து நான் மிக்சியில் நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டும் இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு புளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட இந்த ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ நீங்கள் போட்டுக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு வந்து கல் உப்பு இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். இந்த குழம்பை நல்லா கிளறி விடணும். நம்ம போட்டுக்கிற மிளகாத்தூள் வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். புளி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம். நம்ம போட்டுக்கிற மிளகாத்தூள் குழம்புல நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ குழம்பு கொதி வரட்டும். இப்போ குழம்புல போட்டுக்கிற மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த குழம்பு கொதி வரட்டும், பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சுமா. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். தீ வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பார்த்தோமா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள், மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்குதுங்களா. இதுதான் மீன் குழம்பு கரெக்டான பக்குவம். இதுக்கு முன்னாடி வந்து உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். நான் போட்ட உப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த குழம்புல மீன் சேர்த்துக்கலாம். மீன் போட்டுட்டு உடனே கரண்டி போடக்கூடாது, ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மீன் போட்டதை சுற்றி கொதி வர ஆரம்பிச்சுக்குது. இப்போ லைட்டாக திருப்பி விடலாம். குழம்பு அப்படி கலரி விட்டோமாவே மீன் அப்படியே திரும்பிக்கும். மீன் நல்லா திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. போதும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்ச பிறகு கூட எவ்வளோ நேரம் கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இந்த மண் சட்டி மண் பாத்திரத்தில் மீன் குழம்பு வச்சோமா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதுவும் முன்னொன்று ஒரு நாள் செஞ்சுட்டு மறுநாள் மீன் குழம்பு தொட்டு டிஃபனோ அல்லது சாதத்துக்கோ வச்சு சாப்பிட்டோமா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவானி அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.